Hi friends, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்டுள்ள மேத்ஸ் கொஷின் நூற்றி முப்பத்தைந்தாவது கொஷின், சரிங்களா? அதில் வந்து பாருங்கள், கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்களா, arrival time at Tirunelveli twenty one hours fifteen minutes, departure time at Tindivanam is ten A M, the travelling time is. இதை தமிழில் படிங்க, இன்னும் நல்லா புரியும். திருநெல்வேலியை சேர்ந்தடைந்த நேரம் இருபத்தோரு மணி பதினைந்து நிமிடம், திண்டிவனத்திலிருந்து புறப்பட்ட நேரம் காலை பத்து மணி, மொத்த பயண நேரம் டேஷ், சரிங்களா? அதாவது ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு அவர் திண்டிவனத்திலிருந்து புறப்பட்டிருக்காரு, சரிங்களா? அவர் எங்கே போயிருக்காருன்னா திருநெல்வேலிக்கு போயிருக்காரு. திருநெல்வேலிக்கு போன நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு மணி பதினைந்து நிமிடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ரெண்டுத்துக்கும் உள்ள கால அளவு மொத்த பயண நேரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த டைமிங் ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம், ஓகேங்களா? சரிங்களா? ஸ்டார்டிங் டைம் காலையில் பத்து மணி டென் ஏஎம் அப்படின்னு போட்டிருக்கேன், சரிங்களா? ரீச் டைம் சேர்ந்தடைந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னு போட்டிருக்கேன். இந்த twenty one hours fifteen minutes வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தோரு மணி நேரம் பதினைஞ்சு நிமிடம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம கன்வீனியண்ட்டாக நமக்கு ஏற்ற மாதிரி டுவெல் ஹவர்ஸ் ஃபார்மேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இது டுவெல் ஹவர்ஸ் ஃபார்மேட் மாற்றோம்னா இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், கொடுத்துருக்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபார்மேட்டில் பன்னெண்டை வந்து கழிச்சிக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த பதினஞ்சு அப்படியே வந்துடும். அதுமாரி புள்ளி வச்சுக்கோங்க. அப்புறம் இருபத்தொன்னில் பன்னெண்டு போச்சுன்னா ஒன்பது. So nine fifteen P M. So இந்த டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ் இருபத்தொரு மணி பதினஞ்சு நிமிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால் மணின்னு சொல்லுவோம். இருபது, அதாவது இரவு ஒன்பது கால் மணி, ஓகேங்களா? நைன் ஃபிஃப்டீன் பிஎம் அதான் வந்து டுவெல் ஹவர்ஸ்க்கான ஃபார்மேட்டு. இப்போ நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காலையில் டென் ஏஎம்லேருந்து நைட்டு ஒன்பதே கால், சரிங்களா? ஒன்பதே கால் மணி நைன் ஃபிஃப்டீன் பிஎம் வரைக்கும் உள்ள இந்த மொத்த நேரம் எவ்வளோன்னு கணக்கிடணும், ஓகேங்களா? இப்போ சிம்பிளாக நம்ம ஒரு கால்குலேஷன் கால்குலேஷன் வச்சுக்குவோம். அதாவது டுடே இன்னைக்கு பத்து மணின்னு வச்சுக்கோங்களேன். இது பத்து மணி தான் கொடுத்துருக்காங்க, அது எடுத்துக்குவோம். இன்றைக்கி பத்து மணி அப்படின்னு வச்சுக்கோங்க. சப் அப்புறம் நாளைக்கு பத்து மணி வரைக்கும், சரிங்களா? டுமாரோ நாளைக்கு பத்து மணி, அதாவது காலை பத்து மணி. அதாவது இன்னைக்கு காலை பத்து மணிலேருந்து நாளை காலை பத்து மணிக்கு நம்ம என்ன சொல்லுவோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிள். இப்போது அதுவே ஒரே நாள்லேயே எடுத்துக்கோங்க. இந்த டூ டே இருக்குது பார்த்தீங்களா, இன்றைக்கி மட்டுமே, இன்றைக்கி காலையில் பத்து மணி, சரிங்களா?
இன்றைக்கி காலைல பத்து மணிலேருந்து அதே டுடே நைட்டு டென் ஏஎம் வரைக்கும் இது ஒரு சைக்கிள். இது வந்து ஒரு சைக்கிள்னு சொல்லுவோம். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு சைக்கிள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் சைக்கிள். ஓகேங்களா? இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பாதி. அப்போது இது என்ன கணக்கு வரும்? டுவெல் ஹவர்ஸ் வருங்களா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பாதினா டுவெல் ஹவர்ஸு. ஓகேங்களா? சொன்னது புரிஞ்சிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு இந்த கண்டிஷன் பாருங்கள். இன்றைக்கி காலையில் பத்து மணிலேருந்து நாளைக்கு காலையில் பத்து மணி வரைக்கும் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னு சொல்லுவோம். அதுவே அந்த இது வந்து ஒரு சைக்கிள். இதுலேயே பாதி சைக்கிள் என்னன்னா இன்றைக்கி மட்டுமே சொல்கிறது தான். இன்றைக்கி காலையில் பத்து மணிலேருந்து இன்றைக்கி நைட்டு பத்து மணி வரைக்கும் அப்படின்னு சொல்கிறது. அதாவது ten A M to ten P M half cycle. இது டுவெல் ஹவர்ஸ்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா அப்போ தான் உங்களுக்கு டைம் கால்குலேட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இது இது வந்து எல்லா கொஷினுக்கே அப்ளிகேபிள் ஆகும். ஓகேங்களா? அதாவது இந்த டைம் கால்குலேட் பண்ணுற கொஷின்ஸ்க்குலாம் அப்ளிகேபிள் ஆகும். இப்போ இது வந்து ஆஃப் சைக்கிள். ஓகேங்களா? இப்போ அவங்க நம்மளுக்கு என்ன டைமிங் இருக்குது இங்கே பாருங்கள். காலையில் பத்து மணிக்கு அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க ட்ராவலிங்கை, நைட்டு ஒன்பதே காலுக்கு மணிக்கு போய் சேர்ந்துருக்காங்க. ஓகேங்களா? இங்கே என்ன சொல்லியிருக்கோம்? காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு பத் நைட்டு பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா டுவெல் ஹவர்ஸு. ஸோ இங்கே வந்து காலையில் பத்து மணி இருக்குது, ஆனால் நைட்டு வந்து ஒன்பது மணின்னு வச்சுங்களேன். இந்த பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நைட்டு ஒம்பது மணிக்கு போய் சேர்ந்துருக்காருன்னு வச்சுங்க. சரிங்களா? அப்போது இங்கே காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு பத்து மணினா டுவெல் ஹவர்ஸு. அப்போ காலையில் பத்து மணி ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஒம்பது மணிக்கு போயிருந்தா என்ன வந்திருக்கும்? லெவன் ஹவர்ஸ் வந்திருக்கும். இதுலேருந்து ஒன்று கழிச்சிருக்கும் இல்லையா? இதுலேருந்து நம்ம ஒன்று கழிக்கணும், அவ்வளோதான். ஏன்னா அங்கே காலையில் பத்து மணி நைட்டு பத்து மணி அப்படி இருக்குது, டுவெல் ஹவர்ஸு. இங்கே காலையில் பத்து மணி நைட்டு ஒம்பது மணிக்கு இது. அப்போது ஒன்று கழிஞ்சிச்சு. சரிங்களா? பத்துலேருந்து ஒன்று போயிடுச்சு. அப்போ இங்கே பன்னெண்டுலேருந்து ஒன்று போயிடும். அப்போ லெவன் ஹவர்ஸ். ஓகேங்களா? இங்கே என்ன இருக்குன்னா இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே இங்கே வந்து ஆட் ஆகிடும். லெவன் ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் ஆன்சர், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வரைக்கும் பார்த்தீங்களா? ஆப்ஷன் சி ஒன்பது பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள். சரிங்களா? இங்கிலீஷ்லேயும் அதுதான், லெவன் ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ், குழப்பிக்க வேணாம். நான் சொன்னதை மறுபடியும் ரிவைண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ஒரு சைக்கிள் என்பது இன்றைக்கி காலையில் ஒரு டைம் தொடங்கி மறுநாள் காலையில் வரைக்கும் தான். அதாவது கா இன்னைக்கு காலையில் பத்து மணி, ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு காலையில் பத்து மணிலேருந்து நாளைக்கு காலையில் பத்து மணின்றது ஒரு சைக்கிள். அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுவே ஆஃப் சைக்கிள்னால் இன்றைக்கி காலையில் பத்து மணிலேருந்து இன்றைக்கி நைட்டு ஒம்பது பத்து மணி வரைக்கும் அது ஆஃப் சைக்கிள், டுவெல் ஹவர்ஸ்னு சொல்லுவோம். ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் பத்து மணி எடுத்திருக்கேன். ஏன்னா இங்கே வந்து பத்து மணின்னு கொடுத்துருக்காங்களா, அதனால நான் பத்து மணி எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி காலையில் பத்து மணிலேருந்து இன்றைக்கி நைட்டு பத்து மணி வரைக்கும் டுவெல் ஹவர்ஸ் அப்படின்னா நம்ம கால்குலேட் பண்ணுற டைமிங் என்னது? இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அன்றைக்கி நைட்டு ஒன்பதே கால் மணி வரைக்கும் நம்ம கால்குலேட் பண்ணோம். ஸோ நாங்கள் பத்து டு நைட் ஒன்பதுனா அப்போ நமக்கு லெவன் ஹவர்ஸ் வரும். இங்கே ஒரு கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த கால் மணி நேரம் நம்ம என்ன பண்ணணும், அங்கே ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் நம்மளுக்கு டைம் கரெக்டாக வரும். அதான் பதினோரு மணி பதினஞ்சு நிமிடங்கள், லெவன் ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இதுக்கான ஆன்சர். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து புரியல ஒரு டைம் ரிமைண்ட் பண்ணி பொறுமையாக பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா? க மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.